Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ரெசிபி தான். யூடியூப்பில் நிறையவே இந்த ரெசிபி போட்டிருப்பாங்க. பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னுடைய சேனலில் என்னுடைய ஸ்டைலில் நான் வந்து என்ன மாதிரி ரெசிபிஸ்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் அப்லோட் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு இந்த உளுந்தம்பருப்பு சோறுக்கு தேவையானது என்னென்னா, ஃபஸ்ட்டு குக்கரை ஹீட் பண்ணிட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நம்மளுடைய சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணலை. ப்ளீஸ் எங்களை மாதிரி சின்ன யூடியூபர்ஸ்க்கு வந்து உங்களுடைய ஆதரவை தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you. நான் எப்போவுமே இந்த மாதிரி ஒன் பாட் ரெசிபி பண்ணும்போது தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அதோடய ஸ்மெல் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், அந்த ரெசிபியும் கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படிங்கிற என்னுடைய தாட்டு. ஸோ வந்து இப்போ எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா லைட்டாக வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். வெந்தயமும் பொரிஞ்சதுக்கப்புறமா சீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் வெந்தயம் எல்லாமே உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய உணவில் வந்து நீங்கள் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். அப்புறம் நான் வந்து பூண்டு ஆட் பண்ணுறேன். இந்த ரெசிப்பியில் வந்து மெயினே பூண்டு தான். பூண்டு அப்புறம் உளுந்து. எங்கள் ஊரில் வெள்ளைப்பூண்டுன்னு சொல்லுவோம், உங்கள் ஊரில் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து பூண்டு பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து மிளகாய் வத்தல், அப்புறம் வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன்னா அதையும் போட்டு நல்லா இதானதுக்கப்புறமா ஜீரகம் இப்போ தான் போடுறேன், பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா வந்து காயப்பொடி லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு கலருக்காண்டி மஞ்சள் தூள் சேர்ப்போம். இது வந்து எங்கள் அத்தை தான் எனக்கு சொல்லி கொடுத்தது. ஆனால் வந்து எப்போவுமே ஒரே டைப்பாக சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கலராவது டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அந்த மாதிரி நினைக்கிறவங்க வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் மஞ்சள் கலர்லனாலும் வேணும் அப்படின்னா மஞ்சள் கலர் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க, ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதில் வந்து நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அரிசி எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அந்த இதை வந்து கணக்கு பண்ணி இந்த அரிசிக்கு எவ்வளோ உப்பு போடணும்னு உங்களுக்கு தெரியும்ல, போட்டுக்கோங்க. நம்மளுக்கு அதெல்லாம் கரெக்டாக சொல்ல தெரியாது. இப்போ வந்து இந்த சைடில் பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து 200 கிராம் அரிசியும் ஒரு 100 கிராம் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு 2-3 தண்ணியில் வாஷ் பண்ணி சைடில் வச்சுருந்தேன்னா இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதான் நான் ஃபஸ்ட்டு ஊற்றிருக்கேன். இப்போ வந்து இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா நான் வந்து மூடி போட்டு மூடி வச்சுருவேன். இப்போ வந்து விசில் வந்து உங்கள் குக்கரை பொறுத்து. இந்த குக்கரை பொறுத்த வரைக்கும் 3 விசில் வச்சா அது வந்து வெந்த மாதிரியே தெரியாது. இப்போ இந்த நான் கரண்டி வச்சு ஒரு ட்ரிக்ஸ் சொல்லி கொடுத்துருக்கேன்ல, இது எங்கள் அத்தை சொல்லி கொடுத்தாங்க. எப்படின்னா தண்ணி கரெக்டாக இருக்குது, இதுக்கு போதுமானது அப்படின்னா கரண்டியை வந்து நடுவில் இப்படி வச்சோம்னா ஸ்ட்ரைட்டாக நிற்கும். இதே இது தண்ணி அதிகமாக இருந்துச்சு, அதில் ஏதோ தப்பு இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அது நிற்காது அந்த மாதிரி. அதுக்கப்புறமா 4 விசில் வந்ததுக்கப்புறமா நான் வந்து எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. நான் அன்றைக்கி முட்டை குழம்பு தான் வந்து சைடில் வச்சுருக்கேன்.
நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.